கேவலங்கட்ட ஒரு அரசியல், வெக்கக்கேடான ஒரு அரசியல், கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாத ஒரு அரசியல்.
இவ்வளவு கடுமையான விமர்சனங்கள் தேவையா?
இதெல்லாம் ரொம்ப குறைவான வார்த்தை திமுக. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களை கைது பண்ணுறது போல் அவங்கள கைது பண்ணுவாங்க அப்படின்னா திமுகவோட ஐடி இங்கே ஒட்டு மொத்தமாக புழல்லையோ இல்லை மதுரை மத்திய சிறையிலையோ திருச்சி மத்திய சிறையில் தான் இருக்கணும். ஏன்னா அவ்வளவு ஆபாசம், அவ்வளோ வைக்கணும். திமுக அதிகாரப்பூர்வமாக செய்ய முடியாத வேட்களை வந்து அடியாட்களை வச்சு செய்ய வைக்குது.
ம்
அதுக்கு வந்து நான் அவதூறு பரப்புகிற வேலையை வந்து திமுக கிட்ட வந்து மூன்றாம் கட்டம் நான்காம் கட்டம் அல்லக்கையாக செல்லப்படக்கூடிய பல இணைய கூலிப்படை அதில் திமுக கிட்ட வாங்கி தின்னுக்கிட்டு அது மாதிரி வர்றவன் போகிறவன் அப்புறம் கடிக்கிறது.
ம்
திமுகவுக்கு ஆதரவாகவே இருந்தால் கூட ஏதாவது முரண்பட்ட கருத்தை வெளிப்படுத்திட்டா அவங்கள கடித்து கொதறது, இதுதான் வேலை. அது போன்ற அந்த அடியாட்களுக்கு வந்து இவங்க தான் ஊக்கம் கொடுத்து அவங்கள பேச வைக்கிறது. subaveerapandian போன்ற ஆட்கள் அவங்க
ஐயா subaveerapandian வந்து வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை வாழ் தெரிவிக்கிறதை விட்டுட்டு ஐயா வந்து தன் பொற்கரங்களால் வருண்குமாரோட காலை வருடி விட்டு காலில் வந்து மலர்களை போட்டு தொட்டு கும்பிடலாம்.
ம் ஐ வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலுக்காக நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் நண்பர் idumbavanamkarthik அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம். கார்த்தி வணக்கம்.
வணக்கம்.
கருணாநிதி அவர்களுக்கு ஒன்றிய பாஜக அரசு 100 ரூபாய் நாணயம் வெளியிடுறாங்க. இந்த நாணய வெளியீட்டு விழாவிற்கு தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையும் அழைக்கப்பட்டு இருக்கிறாரு. இந்த நாணயம் வெளியிடுதலையும் அதற்கு அண்ணாமலையை அழைக்கிறதையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா வந்து திமுக வந்து கடுமையாக எதிர்க்காது. எதிர்ப்பது போல் ஒரு வெளிவேடம் போடுவாங்க தமிழ்நாட்டில். ஆனால் வந்து மறைமுக உறவில் இருப்பாங்க அப்படிங்கிறத தொடர்ச்சியாக வலியுறுத்தி வர்றோம். அதற்கான சான்றாக தான் இதை பார்க்கணும்.
ம்
ஏன்னா ஐயா கருணாநிதி அவர்களுக்கு வந்து 100 ரூபாய் நாணயம் வெளியிடுறாங்க. இப்போ பாஜக வந்து ஐயா கருணாநிதியை வந்து ஏற்றுக்கொண்டு தானே பண்ணுது.
ம்
அதுக்கும் பிறகு அந்த நாணய வெளியீட்டு நிகழ்வில் வந்து அவர் ராஜ்நாத் சிங் பங்கேற்கிறாரு. அண்ணாமலைக்கு தொலைபேசியில் ஐயா ஸ்டாலினே கூப்பிட்டுருக்காங்க, அவரும் கலந்துக்கிறதா சொல்லியிருக்காரு.
ஆமா.
நான் அந்த நிகழ்வு ரொம்ப ஆவலோடு பார்க்க காத்திருக்கேன். என்னென்ன பேச போகிறாங்க, இவங்க ஆட அவங்க ஊத ஒரே கூத்தாக இருக்கும்ல.
ம் இல்லை, என்னதான் அரசியல்ல மாற்று கருத்து இருந்தாலும் எதிர்கருத்து இருந்தாலும் அவர் வந்து ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தவர். ஒரு அரசியல் மாண்புக்காக கூட இந்த நாணயம் வெளியிடலாம் இல்லையா? அதையே நம்ம வந்து ஒரு கிரிட்டிசைஸாக பார்க்கணும்.
பாரதிய ஜனதா வந்து எந்தவித அரசியல் லாபம் இல்லாமல் வேலை செய்யுமா?
இல்லை, செய்ய மாட்டாங்க.
அப்போ அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குல்ல.
ம்
அப்போ அவங்க வந்து நாணயம் வெளியிடுறாங்க, இவங்க கூப்பிட்றாங்க, ராஜ்நாத் சிங்கோட ஒரே மேடையை பகிர்ந்துக்கிறாங்க. இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து அண்ணாமலையோடு இன்றைக்கி அதிமுகவுக்கு கடும் உரசல் இருக்குது.
ஆமாம்.
அண்ணாமலை வந்து அதிமுக ஏற்கிறது இல்லை. நீங்கள் அண்ணாமலைக்கு நேரடியாக முதலமைச்சர் அழைப்பு விடுத்து அவங்க ஒரே மேடையை பகிர்ந்துக்குவாங்க அப்படின்னா இதை சாதாரணமாக வந்து ஒரு அரசியல் பண்பாடு, இந்த கட்சி மாச்சரியங்களை கடந்த ஒரு நகர்வு அப்படின்னு பார்க்க முடியாது.
ம்
இதற்கு பின்புலத்தில் வந்து ஒரு அரசியல் இருக்குது.
என்ன லாபம் அரசியல்?
தமிழ்நாட்டில் வந்து பாஜகவுக்கு மிதமிஞ்சிய அளவில் எதிர்ப்பு இருக்குது.
ம்.
இந்தியாவோட எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு குஜராத்தில் வந்து கால் நூற்றாண்டாக வந்து பாஜக ஆளுது. கால் நூற்றாண்டாக பாஜக அந்த மண்ணை ஆண்டா ஒரு ஆளுங்கட்சி மீதான போதாமை, நிர்வாக சீர்கேடு, குளறுபடிங்கிற அடிப்படையில் ஒரு எதிர்ப்புணர்வு, ஒரு வெறுப்பு வரும், ஒரு வெறுப்பலை வீசும். அந்த அடிப்படையில் தான் அங்கே வீசக்கூடிய வெறுப்பலையில் பல மடங்கு வெறுப்பலை வந்து ஒரு முறை கூட ஆளாத தமிழ்நாட்டில் இருக்குது.
ம்.
ஏன்னா பாஜக அடிப்படை கோட்பாடே தமிழ்நாட்டோட உடன்பட்டு போகலை, ஒத்து போகலை. அதனால் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு அதிகப்படியாக வெறுப்பு இருக்கிறதால இந்த பாஜக எதிர்ப்பு அலையை வந்து ஒருமுகப்படுத்தி வாக்கு வங்கியாக திமுக வந்து அறுவடை செய்து வருது. அது 2019 இருக்கலாம், 2021 இருக்கலாம், 2024 இருக்கலாம். அப்போ இங்கே வந்து அப்படி வேடமிட வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் மத்தியில் வந்து பாரதிய ஜனதா வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது. இன்றைக்கி வந்து சந்திரபாபு நாயுடு, ஜெகன்மோகன் ரெட்டி, இது சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் தயவில் வந்து ஆட்சி இருந்தால் கூட இன்னமும் 5 ஆண்டு காலம் அவங்க தான் இருக்க போகிறாங்க. அப்போ அவங்களோட இணக்கப்பாடு அவங்களுக்கு தேவைப்படுது. இது இல்லாமல் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இங்கே அமைச்சர் பெருமக்களில் பல பேர் மேலே வந்து சொத்து குவிப்பு வழக்கு இருக்குது. எல்லா தலைக்கு மேலேயும் கத்தி போல் தொங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கல. இப்படி பல லாப நட்ட கணக்குகளை மையப்படுத்தி தான் ஒரு இணக்கப்பாட்டுக்கு அவங்க போகிறாங்க.
ம். இப்போ ஆளுநர் RN ரவியுடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. இருந்தும் கூட அவர் இன்னும் அந்த பொறுப்பை விட்டு விலகலை. இன்றைக்கு அவர் கொடுத்த தேநீர் விருந்தில் தமிழ்நாடு முதலமைச்சரும் கலந்துகிட்டு இருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு கேவலங்கட்ட ஒரு அரசியல், வெக்கக்கேடான ஒரு அரசியல், கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாத ஒரு அரசியல்.
ஆ. இவ்வளவு கடுமையான விமர்சனங்கள் தேவையா?
இதெல்லாம் ரொம்ப குறைவான வார்த்தை திமுகவுக்கு.
ம்.
அதில் வந்து கடந்த காலத்தில் வந்து திமுக வந்து கலந்துக்காது. திமுக வந்து முற்றிலுமாக வந்து ஆளுநரோட தேநீர் விருந்தை புறக்கணிப்பாங்க. இந்த முறை என்னென்னா ஒரு விசித்திரமான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. RS Bharathi என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மாநில நலனுக்கும் எதிராக இருக்கக்கூடிய ஆளுநரோட தேநீர் விருந்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு அவர் அறிவிச்சிருக்காரு. இந்த பக்கம் தங்கம் தென்னரசை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆளுநரோட இந்த பொறுப்புக்கு மதிப்பு கொடுத்து நாங்கள் கலந்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு, ஆட்சிக்கு ஒரு நிலைப்பாடு.
ம்.
இது வியப்பாக இருக்குது.
அவங்களுக்குள்ளேயே ஒத்த கருத்து இல்லை.
இதில் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்றைக்கி தீபாவளி தினத்துக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார்.
ஆமாம்.
அவர் திமுகவின் தலைவராகவும் வாழ்த்து சொல்ல மாட்டார், தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் வாழ்த்து சொல்ல மாட்டார். ஒரு அரசு சார்பில் அவர் ஏன் வராது. அப்போ கட்சிக்கும் ஆட்சிக்கும் ஒரே நிலைப்பாடு தான்.
ம்.
அப்போ கட்சிக்கும் ஆட்சிக்கும் அங்கே ஒரே நிலைப்பாடு தான். ஆளுநர் எதிர்ப்புங்கிறதுல ஒரே நிலைப்பாடு வைக்க வேண்டியதானே?
கண்டிப்பா.
கடந்த முறை அப்படி தானே பண்ணீங்க.
ம்.
இப்போ RS Bharathi வந்து அப்படி சொல்லிடுறாரு. ஏன் அப்படின்னா காங்கிரஸ் போன்ற கூட்டணி கட்சிகள் புறக்கணிப்பு செஞ்சிருச்சு. அப்போ கூட்டணி கட்சியை திருப்திப்படுத்த கூட்டணி கட்சி புறக்கணிச்ச பிறகு இவங்க கலந்துக்கிட்டா ஒரு முரண்பாடாக போயிடும்.
ம்.
அதனால் அங்கே வந்து புறக்கணிப்பு அப்படின்னு வேடம். அதே சமயத்தில் முதலமைச்சரே போய் கலந்துக்கிறாரு, அமைச்சர் பெருமக்கள் இல்லை, முதலமைச்சரே போய் கலந்துக்கிறாரு. அப்போ என்ன எதிர்ப்பு இருக்குது? நேற்று வந்து ஆளுநர் பேசுறாரு, திராவிடம் வந்து ஒரு பிளவுவாத சித்தாந்தம் அப்படின்னு பேசுறாரு.
ம்.
இப்போ இன்னைக்கு வந்து ஆளுநரோட போய் தேநீர் விருந்தில் கலந்துக்கணும்னு என்ன விஷயம் இருக்குது? அவர் பொறுப்புக்கு மதிப்பு கொடுக்குறாங்களாம். இவ்வளோ நாட்களாகவும் ஆளுநராக தான் இருந்தார். அப்போ புறக்கணிச்சிங்கல்ல, அப்போ எல்லாம் தெரியலையா பொறுப்பு?
ம்.
ஜூலை 31ஓட ஆளுநரோட பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு.
ஒருவேளை
அதுக்கு பிறகு மத்திய உள்துறை அமைச்சகம் அந்த பதவி காலத்தை நீட்டிப்பு செஞ்சதாக எந்த அறிவிப்பும் வரல. அதே போல் வந்து குடியரசுத் தலைவர் வந்து ஆளுநர் வர்ற வரைக்கும் தற்காலிகமாக இவரே தொடர்வார் அப்படின்னு எந்த அறிவிக்கையும் கொடுக்கல. அப்போ வந்து ஆளுநரோட பதவி காலம் முடிந்த பிறகும் அவர் தொடர்ந்து வர்றார். இந்த ஆளுநர் தான் அடாவடித்தனம் பண்ணார். பன்வாரிலால் புரோஹித் வந்து போன ஆட்சி காலத்தில் வந்து ஆய்வு பண்ண போறான்னு கிளம்பினார். அந்த பன்வாரிலால் புரோஹித்தை விட பல மடங்கு இந்த ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் குடைச்சலை கொடுத்தவர் இந்த RN Ravi. அந்த RN Ravi மசோதாவுக்கு ஒப்புதல் தரல, தீர்மானங்களுக்கு ஒப்புதல் தரல, நம்ம நீட்டு விலக்கு கோரி தீர்மானம் போட்டால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்க மறுத்தார். இப்படி எல்லா குடைச்சலையும் கொடுத்தாரு. ஒரு கட்சியின் தலைவர் போல பல கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தினார். இப்படி எல்லாமே நடந்துச்சு. அப்படி எல்லாமே நடந்தப்ப RN Ravi வந்து இந்த திமுகவோட ஆட்சி காலத்தில் இருந்த ஆளுநர்களை மிக மோசமான ஒரு ஆளுநர். அந்த ஆளுநரோட பதவி காலம் முடிஞ்சிச்சுன்னா கடந்த காலத்தில் கோபேக் மோடி போல கோபேக் கெட் அவுட் ரவி அப்படின்னு ஹேஷ்டாக் போட்டு திமுகவோட IT wing சார்பாக ஒரு ஹேஷ்டாக் போட்டு அதை ட்ரெண்ட் பண்ணாங்க. அது முழக்கமாகவே வச்சாங்க போராட்ட களங்களில். அதே போல் கெட் அவுட் ரவி அப்படின்னு வைக்க வேண்டியதானே? கெட் அவுட் ரவின்னு வச்சு முழக்கத்தை வச்சு உன் பதவிக்காலம் முடிஞ்சுச்சு, நீ கிளம்பு, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு அப்படின்னு இங்கே போராட்டங்கள், இங்கே ஆர்ப்பாட்டங்கள், அதே போல் அரசியல் நெருக்கடிகள், பாராளுமன்றத்தில் அதை வலியுறுத்தி கோரிக்கைகள், இப்படி எல்லாம் கொடுக்க வேண்டியதானே? அதை செய்யாமல் அவர் பொறுப்புக்கு மதிப்பு கொடுத்து நாங்கள் கலந்துக்கிறோம் அப்படின்னா அப்போ அவரை வந்து வெளியேற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறப்ப கூட வெளியேற்றாமல் திமுக தாங்கி பிடிக்குது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொண்டிருக்கு.
பயப்படுறாங்களோ?
திமுக எப்பயும் பயப்படுறதானே.
ஒருவேளை கடைசி தேநீர் விருந்து ஒரு மரியாதைக்காக கூட கலந்துகிட்டு இருக்காங்க இல்லையா?
இது எல்லாம் சொல்லலாங்க, என்ன வேணாலும் சொல்லலாங்க.
ம்.
மரியாதை நாகரிகம்லாம் திடீர் திடீர்னு வருவாங்க உங்களுக்கு. பின்பற்றினா எல்லா காலத்தையும் பின்பற்றணும்.
ம்.
அப்போ கொக்கன்ற நைத்தாயோ கொங்கணவான்னு எழுதுனீங்க. அப்போ வந்து அன்னைக்கு என்னென்னமோ எழுதுனீங்களே, வார்த்தைகளில் கடுமையான வார்த்தைகளை போட்டு கற்ற வடித்து எல்லாம் பண்ணீங்களே.
ம்.
சட்டசபைக்குள்ளே வந்து ஆளுநர் போகிறப்ப பொன்முடி போயா அப்படின்னு பேசினாரு.
ஆமாம்.
அப்போயெல்லாம் எங்கே போச்சு உங்கள் மாண்பு?
ம்.
அப்போ திமுகவுக்கு ரெட்டை நிலைப்பாடு தான்.
ம்.
அவங்க யார் காலையும் பிடிப்பாங்க, யார் காலையும் வாரி விடுவாங்க, என்ன வேணாலும் போவாங்க. நீங்கள் பாரதிய ஜனதா வந்து ராமர் அப்படின்னு பேசுறதுல வியப்பு இல்லை. அவங்க 80கள்லேருந்து பேசுகிறாங்க. ராமர் கோயில், ராமராஜ்யம், ராம ஜென்ம பூமி அப்படின்னு பேசி தான் அவங்க 2 இடத்துல இங்கே 100 இடங்களுக்கு உயர்றாங்க. அப்புறம் ராம ஜென்ம பூமியை மீட்க போகிறோம்னு சொல்லி அங்கே போய் பாபர் மசூதி இடித்து தகர்த்து நாடு முழுக்க ஒரு கலவர சூழலை ஏற்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறாங்க. அந்த பாரதிய ஜனதா இந்த 2024 ஜனவரியில் வந்து ராமர் கோயிலை திறந்துட்டாங்க. திறந்த பிறகு அதை அரசியலாக மாற்றுவதற்காக நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்தியா முழுக்க பேசுகிறாங்க. அதாவது பாஜக வந்து வெற்றி பெறாமல் காங்கிரஸ் வந்துட்டா ராமர் கோயிலை பூட்டு போட்டுருவாங்க, 300 இடங்கள் பெறலன்னா ராமர் கோயிலை இடிச்சிருவாங்க, ஜெய் ஸ்ரீராம்னு பேசினாலே கைது பண்ணிடுவாங்கன்னு சொல்லி ராமனை பிரதானப்படுத்திய ஒரு அரசியலை வந்து முன்வைக்கிறார். இதில் வியப்புக்கெல்லாம் ஒன்றும் இடம் இல்லை. அப்படி பேசிய அந்த ராமர் அரசியல் வந்து தேர்தல் முடிவில் தெரியுது, எடுபடலை அப்படின்னு தெரியுது. ஏன்னா அந்த ராமர் கோயில் இருந்த அயோத்தியை உள்ளடக்கிய பைசாபாத் பாராளுமன்ற தொகுதியில் அங்கே சமாஜ்வாடி வந்து ஒரு பட்டியல் பிரிவை சேர்ந்த ஒரு தொழில்குடி மகனை வேட்பாளர் நிறுத்தி பாரதிய ஜனதாவை தோற்கடித்த பிறகு அயோத்தியை உள்ளடக்கிய பைசாபாத் பாராளுமன்ற தொகுதியில் முற்று முழுதாக அவங்க தோற்று போன பிறகு இந்த அரசியலே ஈடுபடலை அப்படிங்கிற தோற்றம் வந்துருச்சு.
ம்.
அதுக்கு பிறகு ஒரிசா சட்டமன்ற தேர்தலில் ஜெய் ஸ்ரீராம் என்று முழங்கியவர் ஜெய் ஜெகநாதர்னார். அப்போ அவங்களே ராமர் அரசியலை கைவிட்டாங்க, அதை விட்டு நகர்ந்துட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ராமர் வந்து திராவிட மாடலோட முன்னோடி, அவர் தான் அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் முன்மாதிரி, சமூக நீதி காவலர், அவரை போற்றி தொழுறோம், வாய்ப்பு கிடைச்சா நான் அயோத்திக்கே போவேன், இப்படிலாம் ரகுபதி பேசுறாரு.
ஆமா.
ரகுபதி பேசுறாரு அந்த மேடை மயக்கத்தில், கம்பன் பண்பாட்டு கழக மேடை மயக்கத்தில் பேசுறான்னு கூட வச்சுக்குவோம். அதே அந்த மேடையிலே வந்து அதே அந்த கம்பன் கழகத்திலே நிகழ்விலே வந்து கம்பம் செல்வேந்திரன் கலந்துக்கிறாரு. கம்பன் செல்வேந்திரன் கலந்துக்கிறப்ப கம்பனை பற்றி பேசிட்டு வந்தார். ஆனால் இவர் வந்து முழுக்க முழுக்க கம்பன் எழுதிய அந்த ராமாயணத்திலேருந்து ராமுங்கிற பாத்திரத்தை தூக்கி பிடிச்சி பேசிடுறாரு. திராவிட இயக்க கோட்பாட்டுக்கு கொள்கைக்கு முற்றிலும் முரணான ஒரு கருத்தை, அபத்தமான ஒரு கருத்தை வந்து வெளிப்படுத்திடுறாரு. இதுக்கு திராவிட இயக்கமான திமுகவிலிருந்து கடும் எதிர்வினை வந்திருக்கணும், கடும் எதிர்ப்பு வந்திருக்கணும், கண்டிச்சிருக்கணும், வெளிப்படையாக அவர் மன்னிப்பு கோரியிருக்கணும், கருத்துக்களை திரும்ப பெற்றிருக்கணும், திமுக தனது விளக்கத்தை கொடுத்துருக்கணும். இது எதுவுமே நடக்கலையே, சத்தமெல்லாம் கடந்து போயிட்டாங்களே.
ம். உண்மைதான். அடுத்ததா
அப்போ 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 வந்து அங்கே என்ன கோட்பாடு இருக்குது, என்ன கொள்கை இருக்குது?
ம்.
ஒரு கருமாந்திரம் கிடையாது.
சந்தர்ப்பவாதம் மட்டும்தான் இருக்கு.
முழுக்க முழுக்க சந்தர்ப்பம் வந்து அவங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை வந்து வச்சிருக்கணும். அதை வந்து தலைமுறை தலைமுறையாக கடத்தணும். கருணாநிதிலேருந்து ஐயா ஸ்டாலின்ட்ட, ஸ்டாலின்ட்டு உதயநிதிட்ட, உதயநிதிட்டேருந்து அடுத்து நாளைக்கு இன்பநிதி வந்தார்னா அவர்கிட்ட கடத்தணும். அதை கடத்துவதற்கு வந்து என்ன விஷம் போடலாம், கொள்கை கோட்பாட்டு வேடங்கள் போடலாம், பெரியாருங்களாம், அண்ணாங்களாம், சமூகநீதிங்களாம், திராவிட மாடலுங்களாம், விடியலாட்சிங்களாம், என்ன வேணாலும் சொல்லலாம். தங்களோட குறைகளை மடைமாற்றுவதற்கு இவங்க வந்து பாரதிய ஜனதாவை காரணம் காட்டுவாங்க. பாரதிய ஜனதாவை காமிச்சு இவங்க தரப்பை வந்து நியாயப்படுத்துவாங்க.
ம்.
மற்றபடி எந்த கோட்பாடும் இல்லை.
சரி. சமீபத்தில் தமிழ்நாடு அரசு ஒரு புதிய திட்டத்தை அறிவிச்சாங்க, தமிழ் புதல்வன் அப்படின்னு சொல்லிட்டு. அரசு பள்ளியில் பள்ளி கல்வியை முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகிற மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிற திட்டம். இந்த திட்டத்தை விமர்சித்து அண்ணன் சீமான் வந்து 1000 ரூபாய் அரசு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. இதுக்கு மிக கடுமையான ஒரு விமர்சனம் எதிரணியில இருந்து வந்தது. அதை நீங்கள் பார்த்தீங்களா? ஏன்னா அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியாது.
சொல்லுங்க சொல்லுங்கள்.
அதை நீங்கள் பார்த்தீங்களா? உங்களுடைய பதில் என்ன?
இல்லை, நான் அவங்க பேசலாம் பார்க்கல. அதில் வந்து நாம் வந்து தொடர்ச்சியாக ஒன்று சொல்கிறோம். ஆனால் வந்து அவங்க பாதியை எடுத்துக்கிட்டு பாதியை மறைச்சிட்றாங்க.
ம்.
ஆடு மாடு வளர்ப்பை வந்து அரசு தொழிலாக மாற்றுவோம், நம்ம வந்து விவசாயத்தை தேசிய பணியாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்கிறோம். அவங்க எப்படி அதை கொண்டு போகிறாங்கன்னா, படிக்காமல் ஆடு மாடு மேய்க்க சொல்லிடுவார் அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து பால்வளத்துறை அமைச்சகம் இருக்குது.
ஆமாம்.
பால்வளத்துறை அமைச்சகத்தில் வந்து பால் வந்து கொள்முதல் பண்ணி அதை வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றி அதை சந்தைப்படுத்துகிறாங்க. சந்தைப்படுத்துறது தான் ஆவின். ஆவினில் வந்து படித்தவன் தான் வேலை செய்கிறான். அப்போ அதே போல் வந்து பாலை வந்து நாமளே மாடை நாமளே வளர்த்து அதுலேருந்து பாலை கொள்முதல் செஞ்சு இந்த பால்வளத்துறை அமைச்சகம் போல் நம்ம அதை பெருசாக கொண்டு போவோம், அதை சார்ந்த பொருட்களை தயார் செய்வோங்கிறதான் நம்ம சொல்கிறது. ஆனால் அவங்க முதல்ல வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு கல்வி இலவசமாக கொடுப்போம், ஆரம்ப கல்வி தொடங்கி ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் இலவசமாக கொடுப்போங்கிற அதை ரொம்ப வசதியாக மறைச்சிட்றாங்க.
ஆமாம்,
அதே போல் வந்து நாம் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து மாணவிகளுக்கு 1000 ரூபா, மாணவர்களுக்கு 1000 ரூபா, மகளிருக்கு 1000 ரூபா, இதுவல்ல அரசின் வேலை. நீங்கள் வந்து கல்வி இலவசமாக கொடுங்க. இன்றைக்கி அமைப்பு முறையில் பாருங்கள், ஒரு குடும்பம் அதிகப்படியாக எதுக்கு செலவு பண்ணுது பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளோட படிப்பு செலவு, பெற்றோரோட மருத்துவ செலவு.
கல்விக்கும் மருத்துவத்துக்கும்
இந்த மருத்துவத்தையும் கல்வியையும் வந்து இலவசமாக கொடுங்க. இது ஒரு சேவையாக தான் இருக்கணுமே ஒழிய இது வந்து ஒரு வர்த்தகமாக வியாபாரமாக இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையில் கல்வி இலவசமாக கொடுத்துரு, அவன் 1000 ரூபாய்க்கு பெற்றோர்கிட்டே வாங்கி அவன் செலவு பண்ணிக்குவான், அது பிரச்சனை இல்லையே. கல்விக்கு வந்து நீங்கள் லட்சக்கணக்காக கொண்டாந்து வச்சுட்டு இன்றைக்கி வந்து பள்ளிக்கூடம் படிக்க போகிற பிள்ளைகள் வந்து அரசு பள்ளிக்கூடத்தை வந்து பெற்றோர் விரும்பி சேர்க்கறதில்ல. வழி இல்லை வாய்ப்பு இல்லைன்னு தான் அரசு பள்ளிக்கூடம் நோக்கி போகிறாங்க. அரசு பள்ளிக்கூடம் போனால் வகுப்பறை வந்து சுகாதாரமாக இல்லை, காற்றோட்டம் இல்லை, மைதானம் இல்லை, கழிப்பறை வசதி இல்லை, எல்லா பாடத்துக்கும் ஆசிரியர் இல்லை, இது போன்ற குறைபாடுகளோடு இருக்குது.
கூரைகள் இடிஞ்சு விழுது.
ஆனால் தனியார் பள்ளியில் அந்த அடிப்படை கட்டமைப்பு வச்சுருக்கான். அப்போ அங்கே போனால் சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே அனுப்புகிறாங்க. இப்போ அரசு பள்ளிக்கூடத்தில் வந்து நம்ம 1ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறோம், ஆங்கில பாடத்தை படிக்கிறோம், ஆங்கிலம் வந்து ஒரு பாடமாக படிக்கிறோம். அதாவது 12 ஆண்டு படிக்கிறோம், 1ஆவது தொடங்கி 12வது வரைக்கும். ஆனால் I am suffering from fever, please grant me leave for 2 days, இந்த வாக்கியங்களை தவிர்த்துட்டு நம்மளால் ஒரு வாக்கியத்தை இயற்றி பேசுவதுக்கு கஷ்டமாக இருக்குது. அரசு பள்ளிக்கூடத்தை இதான் நிலைமை. ஆனால் வந்து ஒரு தனியார் ஒரு பயிற்சி நிலையம் வந்து 45 நாளில் நான் வந்து ஆங்கிலத்தை கற்று தர்றேன், அப்படி ஆங்கிலத்தை கற்க முடியலன்னா நான் பணத்தை திரும்ப தர்றேங்கிறேன். ஏன் அரசு பள்ளிக்கூடத்தை சாத்தியப்படுத்த முடியல? அப்போ முறையான அந்த பயிற்சி, முறையான அந்த கட்டமைப்பு இதோட கொடுக்கப்படலை. அப்போ நாம் என்ன சொல்கிறோம், 1000 ரூபாய் காசு வேண்டாம், நீ கல்வி இலவசமாக கொடு, கல்வி கடன் வாங்கி படிக்கிறான். இன்னைக்கு வந்து 60 ஆண்டு கால இந்த சுதந்திர இந்தியாவில் 60-70 ஆண்டு ஆயிடுச்சு. சுதந்திர இந்தியாவில் முதல் தலைமுறை பட்டதாரி இப்போ தான் படிக்க போகிறேன்.
ஆமாம்,
அப்படி படிக்க போகிறவங்க கூட கல்வி கடன் வாங்கி படிக்கிறான். அவன் படித்து முடிச்சுட்டு நம்பிக்கையோடு வெளில வர்றப்ப, வாழ்க்கையை தொடங்குறப்ப, முதலடி வைக்கிறப்பவே அங்கேயே அவன் லட்ச ரூபா கடனாளியாடுறான். லட்ச ரூபா கடனாளியாக தான் வாழ்க்கையை தொடங்குறான். அப்போ கல்வி இலவசமாக கொடு, கல்வி இலவசமாக கொடுத்துரு, இந்த 1000 ரூபாயெல்லாம் அவன் வந்து பெற்றுக்குவான், அவன் பெற்றோர்கிட்ட எப்படியோ பெற்றுக்குவான். அப்போ அந்த சுமையை இறக்காம இந்த 1000 ரூபாய் கொடுத்து நாங்கள் தமிழ் புதல்வன் அப்படின்னா தமிழ் புதல்வனுக்கு வந்து கொடுக்கப்பட வேண்டியது கல்வி தான் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அதில் வந்து இது வந்து ஒரு தேர்தலுக்கான ஒரு வாக்குக்கான ஒன்று. பெண்கள் வாக்கை பெறலாம், என்ன பண்ணலாம்? ஒரு தேர்தல் அறிவிச்சாங்க, நாங்கள் மிக்சி தர்றோம், கிரைண்டரை தர்றோம் அறிவிச்சாங்க. ஒரு தேர்தலில் ஆடு மாடு தர்றோமா, ஆடு மாடு தர்றோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. ஒரு தேர்தலில் வந்து பெண்களுக்கு 1000 ரூபான்னாங்க.
அந்த சமூக நிதிங்கிற தலைப்பு போட்டு தான் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் நாங்கள் 1000 ரூபா தருவோம் நாங்கள். ஏன்னா வாக்கு எல்லாருக்கும் இருக்குல்ல, எல்லாரும் வாக்கையும் பெறணும்னு.
ஆமா.
ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு, ஆட்சிக்கு வந்த பிறகு 2 ஆண்டுகள் கழிச்சு தான் செயல்படுத்துறாங்க. அதுலையும் நாங்கள் தகுதி பார்த்து கொடுப்போம், தகுதிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும், நாங்கள் நிராகரிச்சிருவோங்கிறாங்க. அப்போ இது எல்லாமே வாக்கு அரசியலை மையப்படுத்திய திட்டம் தான். பெருந்தலைவர் காமராசர் வந்து கல்வியை வந்து மக்களுக்கு பொதுமைப்படுத்தினார், பள்ளிக்கூடங்களை திறந்தார். அவருக்கு வந்து தேர்தலை நோக்கிய கனவெல்லாம் கிடையாது. அவருக்கு வந்து ஒரு தலைமுறை வந்து மேலே எழுந்து வரணும்னு நினைச்சார், அதுக்காக அதை பண்ணார். ஆனால் திமுக வாக்கரசில் மையப்படுத்தி 2026 எத்தனை இளைஞன் வந்து 18 வயசு தாண்டி இருப்பான், அவனோட வாக்கில் பிற என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்குது. விக்கிரவாண்டி தேர்தல் பரப்புரையிலேயே வந்து அந்த ஏழை தாய்மார்கள்ட்ட வந்து வைக்கப்பட்ட பரப்புரை 1000 ரூபா காசு வரணும்னா நீ திமுக போடுன்னாங்க. இப்போ 2026லையும் அதே சொல்லுவாங்க, 1000 ரூபா காசு வேணுமா திமுக போடும்பாங்க. அப்போ இந்த வறுமை ஏழ்மையை பயன்படுத்தி அரசோட கஜானாவிலும் காசு எடுத்து அவங்கள வாக்காளர்களாக நேரடியாக தொடர்பு கொள்வதற்கான, அவங்களை தக்க வைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக தான் இந்த திட்டம் வைக்கப்படுதே ஒழிய அதில் சமூக நீதி பார்வையோ மக்கள் வாழ்வியல் மேம்பாடோ எதுவுமே இல்லை. அந்த அடிப்படையில் விமர்சிக்கிறோம்.
இன்னொரு பக்கம் உயர்கல்வி போகிற மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் நிதி உதவி கொடுத்துட்டு, இந்த பக்கம் பள்ளிக்கூடம் படிக்கிற மாணவர்களுடைய பாட புத்தகத்தோட விலையை ஏற்றி விட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை இந்த நிதி நெருக்கடியை சமாளிக்க முடியாம தான் இது மாதிரியான விலையேற்றங்கள் நடக்குதா?
அதுக்கு வந்து சொல்கிறாங்களே, அதுக்கு வந்து இந்த மாதிரி அந்த அச்சு செலவு ஏறிடுச்சு, அந்த காகிதத்தோட செலவு ஏறிடுச்சு அப்படின்னா அந்த செலவை நீ சுமந்துக்க, நீ ஏற்றுக்க, ஏன் ஏற்க மாட்டேங்கிற?
ஆமாம், பேப்பர் கூலி ஏறிடுச்சு. ம்.
ஏன்னா ஆமாம், அப்போ வந்து இது வந்து என்ன சொல்கிற தமிழ் புதல்வன் அப்படின்னு சொல்லி வாக்கள பெறுவதற்கு பயன்படுத்துகிறாங்க.
அதை எடுத்துட்டு வந்து மக்கள் தலைமையில தான் வைக்கிறாங்க.
அப்போ அது வீடு கட்ட வந்து இன்னொரு இதில் சுமையேற்றுறாங்க.
ம்.
ஒரு பக்கம் வந்து நாங்கள் 1000 ரூபா தரமுறீங்க, இன்னொரு பக்கம் மின்கட்டணம் உயருது.
ம்.
1000 ரூபா வந்து வீட்டுக்கு 6000 ரூபா வருது, 6 மடங்கு 7 மடங்கு வருது.
ஆமாம்,
அதிமுக ஆட்சியில் வந்து மின்கட்டண உயர்வு இருந்துச்சு, நம்ம இல்லைன்னு சொல்லல. ஆனால் இந்த முறை மிக மோசமாக மூன்றாம் முறையாக உயர்த்தப்படுது. நாம் எதிர்பார்க்காத விலை வருது, எதிர்பார்க்காத மின்கட்டணம் வருது. அப்போ அதெல்லாம் அந்த குடும்பத்தான் தலைதானே விடியும். அப்போ என்னென்னா ஒரு பக்கத்துலேருந்து பிடுங்கி இன்னொரு பக்கத்தில் வந்து கொடுக்குறாங்க.
நிச்சயமா.
இது எப்படி பார்த்தாலும் ஒப்பிட்டு பார்த்தா, கணக்கு பண்ணி பார்த்தா மக்களுக்கு வந்து இதில் பெரிய லாபம்லாம் இல்லை, அரசுக்கு லாபம், இந்த ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு தேர்தல் காலத்தில் பரப்புரை செய்யறதுக்கு லாபம், அவ்வளவுதான்.
ம். அடுத்ததா ஐயா subaveerapandian வந்து சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதில் நாம் தமிழர் கட்சியை நோக்கி மிக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு. நான் ஒன்று ஒன்றா கேட்குறேன். முதல்ல அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, தமிழ் தேசியம் பேசுகிற நீங்கள் ஏன் இந்திய பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போடுறீங்க, உங்களுக்கு ஒரு கொள்கை தெளிவு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
திராவிட நாடு அப்படிங்கிற முழக்கத்தை வந்து திமுக முன் வச்சுச்சு, அதை கைவிட்டாங்க.
ஆமாம்
இன்றைக்கி திமுக வந்து அண்ணாவை விட அதிகப்படியாக வந்து பெரியாரை பேசுகிறாங்க.
ஆமாம்.
ஆமா.
இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிற இன்னைக்கு நாள் வந்து சுதந்திர நாள்.
ம்.
திமுகவில் உள்ள திராணி உள்ள இல்லை ஐயா சுபவீரபாண்டியனை வந்து உங்கள் பெரியார் தான் சொன்னார், சுதந்திர நாள் வந்து கருப்பு நாள் அப்படின்னாரு, துன்பகரமான நாள்னாரு. அந்த பரப்புரை வைங்களா நீங்கள்?
துக்க நாள். ம்.
சுதந்திர நாளை கொண்டாடாதீங்க, யாரும் கொண்டாடாதீங்க, இது துன்பகரமான நாள், இது கருப்பு நாள், இதை கொண்டாடக்கூடாது. வெள்ளைக்காரங்கிட்டேருந்து பார்ப்பான்ட்ட வந்து அதிகாரம் போயிடுச்சு, இன்னைக்கு நாட்டு நிலைமை அப்படி தான் இருக்குது அப்படின்னு ஐயா சுபவீரபாண்டியனுக்கு திராணி இருந்தால் தெம்பு இருந்தால் எழுதுங்களா பார்ப்போம். இது கருப்பு நாள் எழுதுங்களேன், கொண்டாடக்கூடாதுன்னு நீங்கள் வலியுறுத்துங்களேன், அது திராணி இருக்கா?
ம். இல்ல, அவங்க போலியானவர்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர் கேட்கறது உங்களுக்கு புரியுதா?
அது ஏதாவது எதை கேட்பதற்குமான தகுதியோ தார்மீகமோ அருகதையோ ஐயா சுபவீரபாண்டியன் கிடையாது.
ம்.
நீங்கள் இந்த அமைப்பு முறைக்குள்ளலாம் போராட முடியும். நீங்கள் வந்து திராவிட நாடு எங்கள் முழக்கம், திண்ணையில் படுத்துக்கிட்டால் திராவிட நாடு அடைவோம்.
ம்.
நீங்கள் அடைந்தால் திராவிட நாடு, அடையாளத்தால் சுடுகாடு. நீங்கள் எத்தனை பேர் சுடுகாட்டுக்கு போனீங்க? உங்கள் கொள்கை முழக்கங்கிறது திராவிட நாடு. நீங்கள் கடைசியில் திராவிட நாடுங்கிற பத்திரிகையை கூட நடத்தாமல் கைவிட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அரசியல் ஒரு ஆயுதம். பாஜக ஒரு ராமர் கோயில் போல உங்களுக்கு திராவிட நாடு முழக்கம் வச்சிங்க, அதிகாரத்தை நோக்கி நகர்ந்தீங்க, திராவிட நாட்டை கைவிட்டீங்க, இவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ம்.
அதுக்கு வந்து காரணம் சொன்னீங்க, அவ்வளோ பெரிய கொள்கையை கைவிட்டீங்க. இப்போ எங்களுக்கு அமைப்பு முறை என்னென்னா, இங்கே வந்து பிரிஞ்சு போகிற அந்த தன்னுரிமை வந்து இன்னைக்கு இல்லை. இங்கே பல நாடுகளில் கூட இருக்குது. அந்த நாட்டோட சட்டசபையில் பிரிஞ்சு போகிறேன்னு தீர்மானம் போட முடியும், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிரிஞ்சு போகிறாங்க கேட்குறது வந்து உரிமையாக பார்க்குறாங்க. ஆனால் இந்தியாவோட அமைப்பு விதிகளுக்குள்ள ஒரு கட்சி அவ்வாறு கோர முடியாது. அப்போ இந்த அமைப்பு முறைக்குள்ள தான் போராட முடியுங்கிறப்ப இந்திய பார்லிமெண்ட்ற வழியாக தான் போய் நாம் என்ன செய்யணுமோ அதை செய்ய முடியும்.
ம்.
அது புரியாமல் நாங்கள் ஒரு கனவு வச்சுருக்கோம், ஒரு தேசம் வச்சுருக்கோம், தமிழில் தேசம், தமிழில் தாயகங்கிறோம். அப்போ அந்த தமிழில் தேசம் அடைவதற்கு வந்து இந்த அமைப்பு முறைக்குள்ளே ஜனநாயக வழியில் என்ன பண்ண முடியுமோ பண்ணணும்னு நினைக்கிறோம். இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சி இந்தியாவில் ஆளக்கூடிய கட்சி இல்லை ஆட்சியை தீர்மானிக்கிற இடத்துக்கு நம்ம போய் அன்னைக்கு வந்து இந்தியாவின் வெளியுறவு கொள்கை மாற்றப்பட்டு நம்மளோட கருத்துக்கு ஆதரவாக இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள், அந்த மாநிலங்களோட பிரதிநிதிகள், முதலமைச்சர்கள் வந்து ஆசியாவில் நமக்கு ஆதரவான ஒரு அனுச்சரிக்கை நிகழ்ந்து எல்லாம் கூடி வருகிற போது, காலம் கணிகிற போது தமிழீழம் சாத்தியப்படுத்தப்படும். அதில் வந்து மேற்கு வங்காளங்கிற மாநிலம் அம்மையார் இந்திரா காந்திக்கு அழுத்தம் கொடுத்து கிழக்கு பாகிஸ்தானை வங்காளதேசமாக பிரித்தது போல தமிழ்நாடு அழுத்தம் கொடுத்து இந்தியாவின் வெளியுறவு கொள்கை மாற்றப்பட்டு இலங்கை ரெண்டாக பிரிக்கப்பட்டு தமிழீழ தாயகம் வந்து கிடைக்கும். இதுதான் சூழல். இதை நோக்கி தான் நாங்கள் நடந்து போகிறோம். எங்களுக்கு நோக்கம் இருக்குது, கனவு இருக்குது, அதை கைவிடலை. நாங்கள் இறுதி இலக்கு தமிழீழ தேசம், தமிழீழ தாயகங்கிறோம். ஆனால் திமுக இறுதி இலக்கு என்ன? இறுதி லட்சியம் என்ன? நீங்கள் திராவிட நாடு, நீங்கள் திராவிட நாட்டிலையும் உறுதியாக இல்லை, மாநில சுயாட்சி நீங்கள் மாநில சுயாட்சிலையும் உறுதியாக இல்லை.
அனைவருக்கும் எல்லாம்.
குறைந்தபட்சம் தமிழ்நாட்டுக்கு ஒரு கொடி வாங்கி தர துப்பு இருந்துச்சா?
ம்.
நாங்கள் சுதந்திர நாள் அன்னைக்கு வந்து முதலமைச்சர்கள் கொடியேற்றுக்கிற உரிமையை நாங்கள் தான் பெற்றுக் கொடுத்தோம் அப்படிங்கிறீங்க. உங்கள் கொள்கை முழக்கம் என்ன? இந்தியாவோட கொடியை தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஏற்றுவது பெருமை இல்லை தமிழ்நாட்டுக்குன்னு. ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் இந்த இந்தியாங்கிற இந்த நிலப்பரப்புக்கு கீழே இந்த கட்டுப்பாடு கீழே வர்றதுக்கு முன்னாடி சேர சோழ பாண்டிய மன்னர்கள் வந்து தனி கொடி வச்சுருந்தாங்க.
இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டின் கொடி இல்லை. கர்நாடகாவில் காங்கிரஸோ அங்கே பாரதிய ஜனதாவோ ஒரு தேசியம் பேசக்கூடிய கட்சிகள். அந்த தேசியம் பேசக்கூடிய கட்சிகள் கூட மாநிலத்துக்கான கொடி வச்சிருக்கான். ஆனால் நீ வந்து மாநில சுயாட்சின்னு, திராவிட நாடுன்னு, தனி தமிழ்நாடுன்னு பேசின ஒரு கொடிக்கு அங்கீகாரம் பெறத்துக்கு துப்பு இருந்துச்சா? அதுக்கு துப்புலாம் நீங்கள் எப்படி பேசலாம்? அப்போ உங்கள் திராவிட இயக்கத்தின் இன்னைக்கு வந்து கடைசி நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர் புறக்கணிக்க வேண்டியதானே, நான் கொடியேற்ற மாட்டேன், எங்கள் பெரியார் வந்து சுதந்திர நாளை வந்து கருப்பு நாள்னு சொல்லியிருக்காரு, நான் கொடியேற்ற மாட்டேன், இனிப்பு தர மாட்டேன்னு சொல்ல முடியுமா?
ம்.
அதுக்கு வாய்ப்பு இருக்கா? இந்த அமைப்பு முறைக்கெல்லாம் போராடுங்கிறப்ப அப்படி தான் போராடணும்.
ம்.
ஐயா சுவீரபாண்டி சொல்லலாம், விதண்டாவாதம், ஒரு அறிவொளித்தனம் அப்படி தான் சொல்லணும்.
இன்னொரு விஷயம் சொன்னாரு. அதை பத்தி அண்ணன் எப்ப பேசினாருன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை உங்களுக்கு நினைவு இருந்தா சொல்லுங்க. அதிபர் ஆட்சி முறையை சீமான் கேட்கிறாரு, அதிபர் தேர்தல் வரணும், அதிபர் ஆட்சி முறை வரணும் அப்படிங்கிறாரு. இப்படி எங்கேயாச்சும் அண்ணன் சீமான் பேசியிருக்கிறாரு?
அவர் ஐயா சுவீரபாண்டிய கனவுல வந்து அண்ணன் பேசியிருப்பாங்க, வேற எங்கே பேசியிருக்க போகிறாங்க?
ம். ம்.
நாம் கேட்குறது வந்து இந்த நாடு வந்து குடியரசு நாடு, மக்களாட்சி நாடுங்கிறாங்க.
ம்.
இந்த குடியரசு நாட்டோட தலைவர் வந்து குடியரசுத் தலைவர், அவர் இந்தியாவின் முதல் குடிமகன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அவருக்கு வந்து வாக்கு செலுத்துகிற மக்கள் வாக்கு செலுத்துகிற முறை இல்லை அப்படின்னு சொல்கிறோம். அப்படி வாக்கு செலுத்துகிற முறையை கொண்டு வரணும். அதே போல் வந்து இந்த ராஜ்யசபா, அதாவது மாநிலங்களவை உறுப்பினர் ஆகிறவங்க தேர்தலில் போட்டிடாமல் மாநிலங்களவை உறுப்பினர் ஆகிறவங்க அமைச்சராக முடியாது அப்படின்னு விதி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறோம். இதில் இந்த தேர்தல் அமைப்பு முறைகளில் சீர்திருத்தம் சொல்கிறோம். அதில் வந்து ஜனாதிபதிக்கு வந்து வாக்கு செலுத்தணும், மக்கள் வாக்கு செலுத்தணும், ஆளுநர் இருக்கிற பதவியே தேவையில்லை, அதை தூக்கணும்னு சீர்திருத்தம் சொல்கிறோம். அதில் மிஞ்சி மிஞ்சி போனால் நம்ம சொல்கிறது வந்து ஜனாதிபதிக்கு மக்கள் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அவர் அதை வந்து வேணா அவர் வந்து தவறாக புரிஞ்சுக்கலாம் ஒழிய அதிபராட்சின்னு இப்போ எப்பயுமே சொல்லலையே.
தவறா புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவருக்கு அறிவு இல்லை. ஒருவேளை வேணும்னே திருச்சி சொல்றாரோ?
அதாவது மண்டையில் மூளையை விட காழ்ப்புணர்ச்சி அதிகமாக இருக்குது, வன்மம் அதிகமாக இருக்குது, அதெல்லாம் அப்படி தான் தோணலாம் அவருக்கு.
ம். அடுத்ததா ஒன்று சொல்றாரு, சீமான் வந்து திட்டமிட்டு தமிழ்நாட்டில் அநாகரிக அரசியலை விதைக்கிறாரு, மேடைகளில் ஏறி வேணும்னே ஆபாசமா பேசுறாரு அப்படிங்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆபாசத்தின் பிறப்பிடம் வக்கிரத்தின் ஊற்றுக்கண்ணே வந்து இந்த திராவிட இயக்கங்கள் தான்.
ம்.
அதில் இன்னும் சொல்லப்போனால் ஐயா வீரமணி கூட சொல்கிறப்ப தமிழ்நாட்டில் அரசியல் பண்பாடும் கலாச்சாரம் கெட்டு போனதுக்கு திராவிட இயக்கங்கள் தான் காரணங்கிறத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நீங்கள் கெஜ்ரிவாலை பாருங்கள், கெஜ்ரிவாலுக்கும் வந்து மோடிக்கு இடையே வந்து பரஸ்பர நட்பு இருக்குது. அங்கே வந்து மற்ற தலைவர் பெருமக்கள்லாம் ஒரே நிகழ்வில் கலந்துக்கிறாங்க. அதே போல் வந்து கெஜ்ரிவாலுக்கு உடம்பு சரியில்லைன்னா மருத்துவரை வந்து மோடி பரிந்துரைக்கிறாரு. அந்த உறவு இங்கே இல்லை, கெட்டு போனது காரணம் திராவிட இயக்கங்கள் தானே ஐயா வீரமணியே சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தமிழக அரசியல் மேடைகளில் அண்ணா காலத்தில் கூட அந்த பொதுக்கூட்டங்கள் வந்து மாலை நேர கருத்தரங்கு போல், மாலை நேர பல்கலைக்கழகம் போல் இருந்துச்சு. ஆனால் அண்ணா காலத்துக்கு பிறகு கருணாநிதி காலத்தில் இந்த ஆபாசமாக பேசுகிற முறையை ஊக்குவிச்சு அதை தொழில்முறை பேச்சாக மாற்றிவிட்டு விடிய விடிய ஆபாச கச்சேரியை வந்து மேடைகளில் அரங்கேற்றம் செஞ்சது திமுக தான். தீப்பொறி ஆறுமுகம், நல்ல நடராஜன், வெற்றி கொண்டான், இவங்களோட பாணி எப்படி, இவங்க எப்படி பேசுவாங்க, அவங்க குரல் வளம் என்ன நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று தெரியும், அவங்க ஆபாசமாக பேசுவாங்கன்னு தெரியும். ஆபாசமாக பேசுனதால தான் தீப்பொறி ஆறுமுகம், நல்ல நடராஜன், வெற்றி கொண்டாங்கிற பேரெல்லாம் நம்ம அறிகிறோம். அதே போல் இன்றைக்கி இருக்கக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக்கலாம், அதோட எச்ச சொச்சம் தான்.
ம்.
அப்படி மேடைகளில் வந்து அப்படி கட்டவிழ்த்து விட்டதே இந்த திமுக தான். கட்டவிழ்த்து விட்டுட்டு அவங்க ஆபாசத்தை பற்றி பேசுவாங்கன்னா அதெல்லாம் அயோக்கியத்தனம். நீ திமுகவோட இணைய கூலிப்படை வந்து அந்த இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களை கைது பண்ணுறது போல் அவங்கள கைது பண்ணுவாங்க அப்படின்னா திமுகவோட ஐடி இங்கே ஒட்டு மொத்தமாக புழல்லையோ இல்லை மதுரை மத்திய சிறையிலையோ திருச்சி மத்திய சிறையில் தான் இருக்கணும்.
ஓ,
ஏன்னா அவ்வளவு ஆபாசம், அவ்வளோ வைக்கிறோம். எங்களுக்கு ஒரு வரம்பு உண்டு, எல்லை உண்டு. நாங்கள் என்ன தான் திமுக எதிர்த்தாலும் ஒருபோதும் அம்மா துர்கா குறித்து நாங்கள் எழுந்ததில்லை. மதிப்புக்குரிய கிருத்திகா உதயநிதி அவங்கள பற்றி நாங்கள் எழுந்தது கிடையாது. எங்களுக்கு வரம்பு இருக்குது, எல்லை இருக்குது. இன்பநிதி வந்து நாளைக்கு வந்து அவர் முதலமைச்சராக ஆகுவார் அப்படின்னு திமுகக்குள்ளே வந்து வாத பிரதிவாதம் இருப்பதால் அந்த பேசுபொருளாக அவங்களே ஆக்குவதால் இன்பநிதி அரசியல் வருகை குறித்து நாங்கள் பேசுகிறோம் ஒழிய மற்றபடி இன்பநிதியோட தனிப்பட்ட புகைப்படம் வந்தப்போ நாங்கள் வாய் திறக்கல.
ஆமா.
எங்களுக்கு வரம்பு இருக்குது, எல்லை இருக்குது. திமுக வரம்பு இருக்கா, எல்லை இருக்கா? அத்தனையும் வக்கிரம், வன்மம், தனிநபர் தாக்குதல், ஆபாச வசைமொழிகள், வசவு சொற்கள், குடும்ப ரீதியாக பேசுவது, இந்த எல்லாத்தையும் செய்கிறது எல்லாமே திமுகவோட ஆட்கள் தான்.
ம்.
இந்த subaveerapandian பல பேரை வளர்த்து விட்டுருக்காரே, இவரெல்லாம் சிறப்பாக பேசுவார் அப்படின்னு, அவங்களாம் யாரு?
இல்லை, அதான் இன்னைக்கு வந்து திராவிட பள்ளிக்கு வந்து அட்மிஷன் நடக்குது. அவர் வந்து திராவிட பள்ளி அப்படின்னு வந்து ஒரு பயிற்சி பள்ளி வச்சிருக்கிறாரு. அதுக்கு வந்து அட்மிஷன் நடக்குது. நிறைய பேச்சாளர்களை உருவாக்க போறாராம். இப்படிப்பட்ட பேச்சாளர்களை தான் ஒருவேளை உருவாக்கிட்டு இருக்காரோ என்னவோ.
இல்லை, அவங்க ஏதாவது திமுக அதிகாரப்பூர்வமாக செய்ய முடியாத வேட்களை வந்து அடியாட்களை வச்சு செய்ய வைக்குது.
ம்.
அதுக்கு வந்து நான் அவதூறு பரப்புகிற வேலையை வந்து திமுக கிட்ட வந்து மூன்றாம் கட்டம் நான்காம் கட்டம் அல்லக்கையாக செயல்படக்கூடிய பல இணைய கூலிப்படை அதில் திமுக கிட்ட வாங்கி தின்னுக்கிட்டு அது மாதிரி வர்றோம் போகிறோம் அப்புறம் கடிக்கிறது.
ம்.
திமுகவுக்கு ஆதரவாகவே இருந்தால் கூட ஏதாவது முரண்பட்ட கருத்தை வெளிப்படுத்திட்டா அவங்கள கடித்து கொதறது, இதுதான் வேலை. அது போன்ற அந்த அடியாட்களுக்கு வந்து இவங்க தான் ஊக்கம் கொடுத்து அவங்கள பேச வைக்கிறது. subaveerapandian போன்ற ஆட்கள் அவங்களுக்கு பேச என்ன தகுதி இருக்குது, என்ன திராணி இருக்குது?
ம்.
திராவிட பள்ளி தொடங்கி என்ன பயன் இருக்குது?
கரெக்ட்.
பேச்சாளர்னா இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து பேச்சாளர் உருவாக்கணும்னு சொல்லிட்டு யாரும் இங்கே வந்து பேச்சாளர் பயிற்சி முகாம்னா தினந்தோறும் போட்டுக்கிட்டுலாம் இல்லை. எல்லாருக்கும் உணர்வு இருக்குது, கோபம் இருக்குது, ஒரு ஏக்கம் இருக்குது, நல்ல அரசியல் வந்துடாதா அப்படின்னு. அப்போ வந்து ஊடகங்கள் காட்டம் இருக்குது, ஊடகங்கள் வந்து எடுத்துகிட்டு போக இருக்குது. நாம் ஊடகமாக மாறுவோம்னு அண்ணனை பார்த்து கற்றுக்கொண்டு பேச ஆரம்பித்தவங்க தான் ஆயிரக்கணக்கான பேர் தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி மேடையில் பேசக்கூடிய நான் உட்பட எல்லாருமே அண்ணனை பார்த்து அதை பார்த்து அந்த அந்த தாக்கத்தில் பேச வந்த ஆட்கள் தான். அப்படி தானாக உருவாகி வர்றோம். ஏன்னா நோக்கம் இருக்குது, கனவு இருக்குது, ஒரு லட்சிய தாகம் இருக்குது. திமுக என்ன கருமாந்தம் இருக்குது? நீ எழுதி கொடுத்து ஒப்பிக்க சொன்னாலும் ஒப்பிக்க மாட்டேன்.
இறுதி கேள்வி. ஐயா subaveerapandian வந்து வருண்குமார் IPS அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, வாழ் தெரிவிக்கிறதை விட்டுட்டு ஐயா வந்து தன் பொற்கரங்களால் வருண்குமாரோட காலை வருடி விட்டு காலில் வந்து மலர்களை போட்டு தொட்டு கும்பிடலாம்.
<laughs> எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.